வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, திருமதி செல்வம் வில்லி ஞாபகம் இருக்கா? 50 வயதிலும் அசத்தல், ஆனால் சொந்த மகனே கேட்ட கேள்வியால் அதிர்ந்து போன அந்த திருமதி செல்வம் வில்லி. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்லமைக்கு நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சீரியல் நடிகை கௌதமி வேம்பு நாதனை பல சன் டிவி சீரியல் பார்த்திருப்போம். வில்லியாக நடித்து பிரபலமடைந்த கௌதமி வேம்புநாதன் இப்போது 50 வயதிலும் ஜிம்மில் ஒர்க் அவுட் செய்தபடி பேட்டி தன் இணையதளத்தில் பரவி வருகிறது. வில்லியாக பார்த்த பழகிய கௌதமி வேம்புநாதனின் பேச்சை கேட்டு ரசிகர்கள் இவர் இவ்வளவு பெரிய விளையாட்டில் வீராங்கனையாக என்று வியந்து போயிருக்காங்க. அதே நேரத்தில் அவருடைய சொந்த வாழ்க்கையில் நடந்த சோகங்கள் குறித்து அந்த பேட்டியில அவங்க பேசியிருக்காங்க. அந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிருக்கு. வாங்க அதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு சீரியல், சினிமா என வில்லி காமெடி கேரக்டர்ல நடித்து கொண்டிருக்கும் கௌதமி வேம்புநாதன் சமீபத்தில் தனியார் சேனல் ஒன்றில் பல விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. அதில் நான் நடிப்புக்கு வந்து 20 ஆண்டுகள் ஆகிவிட்டது. சன் டிவியில் நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ் என்ற நிகழ்ச்சியில் நிம்மதியா உள்ளே வந்தேன். அதற்கு பிறகு மாயாவி, மாரிசான், சூலம், திருமதி செல்வம் போன்ற பல சீரியல்ல நடித்து கொண்டே இருந்தேன். கிட்டத்தட்ட 20 வருடங்களில் 18 வருஷங்கள் சன் டிவியில் தான் வேலை பார்த்து கொண்டு வந்தேன். என்னை நடிகையாக தான் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் 200 மீட்டர் ரிலோ ரன்னர் மாவட்ட அளவில் போனேன். அதற்கு மேலே போக முடியாம ஆகிவிட்டது. காரணம் அப்போ எனக்கு திருமணம் ஆகிவிட்டது. அதனால் போக முடியல. பள்ளி காலத்துல நான் விளையாட்டு துறையில அதிகமாக கவனம் செலுத்தி வந்தேன். அதனால் அந்த நேரத்தில் எல்லாம் எனக்கு நடிப்பதற்கு ஆர்வம் கிடையாது. என்னுடைய அப்பா ஒரு சின்னத்திரை நடிகராக இருந்ததால் அவருக்கு ஒரு வாய்ப்பு வந்தது. அவர்தான் என்னிடம் கேட்டார், நீ நடிக்க வரியா என்று. நானும் சரி என்று சொல்லியிருந்தேன். கல்யாணத்துக்கு பிறகுதான் நான் நடிக்க வந்தேன். ஆனாலும் நடிக்க வரும்போது என்ன கேரக்டர் கொடுத்தாலும் நடிக்க வேண்டும் என்று நினைத்து வந்தேன். ஆனால் எனக்கு வந்ததெல்லாம் வில்லிதான். வில்லியாக நடித்தாலும் மக்கள் மனதில் இடம் பிடித்து விடலாம் என்று நினைத்துதான் நான் நடிக்க ஆரம்பித்தேன். நான் நடிப்பதை பார்த்து பலருமே என்னிடம் பேசுவதற்கு கூட பயப்படுவாங்க. என்னுடைய மகன் என்னுடைய சீர்களை பார்க்கும்போது, அம்மா நீ இப்படியெல்லாம் நடிப்பதுக்கு பிறகு எனக்கு பொண்ணு கிடைக்காம போயிருன்னு தோணுது என்று சொல்லுவாங்க. அதை போலவே ஒரு முறை அவளுக்கு நடக்கவும் செய்தது. ஒரு பொண்ணு வீட்டில் எங்களுடைய ஃபேமிலி போட்டாவே காட்டியிருந்தாங்க. அப்போது என்னை பார்த்ததும் அந்த பொண்ணு வீட்டில் இவங்க பெரிய வில்லியாச்சு என்று பயப்பட்டாங்க. ஆனால் என்னிடம் பேசியவங்க நான் இவ்வளவு ஜாலி பையப்பா டைப்பா என்று கேட்பாங்க என்று பேசியிருக்கவும் கௌதமி வேம்புநாதன் தனக்கு 50 வயது ஆனாலும் நான் இப்பவும் சிக்கென்று இருப்பதற்கு காரணம் உடற்பயிற்சி தான். உடற்பயிற்சி செய்வதற்கு எனக்கு எப்போதும் அலுப்பு ஏற்பட்டதே கிடையாது. 30 வயது வரைக்கும் உடம்பில் ஒரு மினுமினுப்பு இருக்கும். அதற்கு பிறகு பெண்கள் தங்களுடைய உடம்பை கவனித்துக் கொள்வது அவசியம். அதை நான் செய்து வருகிறேன். தொடர்ந்து என்னால் ஒர்க் அவுட் செய்வதற்கு முடியாது. நான் குறைந்தது 15 நாட்களாக செய்வேன் என்று அந்த பேட்டியில ஜாலியாக பேசியிருக்கிறார் கௌதமி வேம்புநாதன். இதை பார்த்து திருமதி செல்வம் நாடகத்தில் பார்க்கும்போது எப்படி இருந்தாங்க, இப்போது இத்தனை வருஷம் கழித்து அப்படியே இருக்கிறாங்களே என்று பலரும் வியந்து பார்த்திருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.